ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் சொல்லக்கூடிய ரகசியத்ரயம் அப்படிங்கிறது என்ன, ரகசியார்த்தம் அப்படிங்கிறது என்ன, ஆச்சாரியன் மூலமாக பஞ்சசம்ஸ்காரம் பண்ணப்புறம் இந்த ரகசியத்ரயத்தை ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் பெறுகிறான். அந்த ரகசியத்ரயத்தை அதனுடைய அர்த்தத்தையும் ஆச்சாரியன் மூலமாக பெற்ற ஸ்ரீ வைஷ்ணவன் அதை எப்படி அனுஷ்டானம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மூலமந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அஷ்டாஷ்டர் திருமந்திரம். அதனுடைய விவரண ரூபம் அப்படின்னா துவயமந்திரம். மூன்றாவதாக சரமஸ்லோகம். இந்த மூணுத்தையுமே நம்மளுடைய ஆச்சாரியன் கிட்டேருந்து நம்ம இதை பெறுகிறோம். விசேஷார்த்தங்கள், ரகசியார்த்தங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. முதலாவதாக திருமந்திரம். பத்ரிகாசிரமத்தில் ஸ்ரீமன் நாராயணனால தன்னுடைய அவதாரமான நரனுக்கு தனிமையில் உபதேசிக்கப்பட்டது திருமந்திரம். அடுத்ததாக துவயம். துவயமந்திரம் விஷ்ணுலோகத்தில் ஸ்ரீமன் நாராயணனால தன்னுடைய தர்மபத்னியான மகாலட்சுமிக்கு தனிமையில் உபதேசிக்கப்பட்டது துவயமந்திரம். சரமஸ்லோகம் ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரமான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் மகாபாரத யுத்தம் தொடங்கும்போது அர்ஜுனனுக்கு தனிமையில் உபதேசிக்கப்பட்டது சரமஸ்லோகம். மூணு விஷயத்திலையுமே தனிமையில் அப்படின்னு சொல்லப்படுறதுனால இதனுடைய ரகசியம் என்ன, எப்பேற்பட்ட ரகசியம் அப்படின்றது அதனுடைய விசேஷத்தையும் கண்டிப்பாக நம்ம அறிய கடவுது. இந்த ரகசியத்ரயங்களை ஆச்சாரியன் மூலமாக நாம் பெற வேண்டும். இருப்பினும் அடியேன் இந்த பதிவிற்காக சொல்கிறேன், க்ஷமிக்கணும். ஓம் நமோ நாராயணாய. திருமந்திரம் 8 எழுத்து. சகல ஜகத்காரணன் சர்வரக்ஷகன் அப்படின்னா நாராயணன். அந்த நாராயணனுக்கு உரிய தொண்டு செய்யும் தன்மையுள்ள நான் சேஷன், அவர் சேஷி, அவருக்கே தொண்டு செய்வேன். நாராயணனே உபாயமாக உடையவன். சர்வசேஷியான நாராயணனுடைய உகப்புக்காகவே எல்லா அடிமை கைங்கரியங்களும் செய்யப்பெறவேனாக வேணும், எனக்கு கிடைக்கணும் அப்படின்றது இந்த திருமந்திரத்தினுடைய அர்த்தம். பகவானுடைய கைங்கரியம் எனக்கு கிடைக்கணும், நான் சேஷன், அவனுடைய உகப்புக்காகவே பண்ணணும் அப்படின்றது இந்த கைங்கரியம். அது அந்த கைங்கரியம் எனக்கு கிடைக்கணும். ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்தியே ஸ்ரீமதே நாராயணாய நமக. ரெண்டு பகுதிகளாக இருக்கிறதுனால இது துவயம் அப்படின்னு சொல்லுவார். துவய மந்திரம் 25 எழுத்துக்கள். ஸ்ரீ மகாலட்சுமியை விட்டு எப்பயுமே பிரியாத ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடியை என்னுடைய மோட்சத்துக்காக உபாயமாக பற்றுகிறேன்.
பிராட்டியோடு கூடிய எம்பெருமானுக்கு உகப்பாக பரமபதத்துல ஸ்ரீவைகுண்டத்துல எல்லா அடிமை கைங்கரியங்களும் செய்ய கடவேன், என்னுடைய உகப்புக்காக அல்ல அப்படிங்கிறது துவயத்தினுடைய கருத்து. கைங்கரியத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் ஜனாச்சாரிய சம்பிரதாயத்தில் கைங்கரியம், பகவத் ஸ்ரீமத் கைங்கரியம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமும் இதுதான். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேக்ஷு மோக்ஷயிஷாமி மாசுசக, சரமஸ்லோகம். அனுஷ்டுப்பு அப்படின்ற ஒரு யாப்பில் அமைஞ்சிருக்கு இது. 32 எழுத்துக்கள் இது. கர்மயோகம், ஞானயோகம், பக்தியோகம் அப்படின்னு முதலிய மோட்ச உபாயங்களை இவை எனக்கு மோட்ச உபாயங்கள் அப்படின்னு எண்ணி அனுஷ்டிக்காமல் விட்டு விட்டு என் ஒருவனையே மோட்ச உபாயமாக பற்றக்கடவாய் அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். இப்படி என்னை பற்றிய உன்னை என்னை அடைவதற்கு தடையாக உள்ள எல்லா பாவங்களிலிருந்தும் நான் உன்னை விடுவித்து உனக்கு மோட்சம் அளிக்கிறேன், நீ வருந்தாதே, துன்பப்படாதே அப்படின்னு இதுக்கு மேலான உபாயம் வேறொன்றும் இல்லை அப்படின்னு ஒரு படி உயர்ந்து கடைசியாக சொல்லப்படுறதுனால எம்பெருமானையே மோட்ச உபாயமாக பற்றுகிறதுனால இந்த ஸ்லோகத்துக்கு சரம ஸ்லோகம் அப்படின்னு பேரு. கடைசியா மூணாவதா சொல்றது, இதுக்கு மேலான ஒரு உபாயம் இல்லை, பெருமாளையே பற்றுகிறது. எதுக்காக? அவனையே அடைவதற்காக. உபாயமும் அவன், உபேயமும் அவன். சரணாகதி தத்துவத்தை சொல்றதுனால கடைசியா சொல்றதுனால இதுக்கு சரமஸ்லோகம் அப்படின்னு பேரு. இந்த ஸ்லோகத்தினால சரமோபாயத்தை விதிக்கிறதுனால, இதை செய் அப்படின்னு பகவான் கட்டளையிடுறதுனால விதி ரகசியம் அப்படின்னு இதுக்கு ஒரு பேர் உண்டு. பூர்வாச்சாரியர்கள் சொல்லுவா. பகவானையே மோட்ச உபாயமாக அனுசந்திப்பதற்காக பிரபத்தியை அனுஷ்டிக்கிறதுனால துவயம் மந்திரத்தை அனுசந்தான ரகசியம் அப்படின்னு சொல்றது உண்டு. அஷ்டாட்சர மந்திரம் இருக்கு இல்லையா, மூல மந்திரம், அதே மந்திர ரகசியம் அப்படின்னு சொல்லுவா. எப்படின்னு பூர்வாச்சாரியர்கள் மூணுத்துக்கும் பேர் கொடுத்துருக்கா. ஸ்ரீமன் நாராயணனான திருமாலிக்கே உரிய தொண்டனா இருக்கணும், அவனையே மோட்ச உபாயமாக பற்றணும், அவனுடைய உகப்புக்காகவே தொண்டு செய்யணும், கைங்கரியம் பண்ணணும். இந்த மூணுமே ஜீவாத்மானுடைய ஸ்வரூபம். ஜீவாத்மானுடைய ஸ்வரூபம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நமக்கு சுவாதந்திரியம் கிடையாது. ஏதோ சம்பளம் கொடுக்குறான் அப்படின்றதுக்காக ஒருத்தனுக்கு கூலி வேலை பண்ணும்போது அவனையே நம்மளுடைய அதிகாரியாக நினச்சிக்கிறோம். பகவான் இந்த சரீரம் கொடுத்துருக்கான், இந்த ஆத்மாவை கொடுத்துருக்கான், அவனுக்கு கைங்கரியம் பண்ணுறது தான். அதனால்தான் இந்த மூணுமே ஒரு தனிப்பட்ட இது வந்து திருமந்திரத்தினுடைய கண் அமைந்துள்ள ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு மூணு சொல்களையும் இருக்கு. நம்ம பிறக்கிற தாய் வயிற்றிலிருந்து பிறக்கிறத பிறவியாக வைஷ்ணவர்கள் கருதுறதில்லை, எப்பயுமே கருதுறதில்லை.
திருமந்திரத்தின் மூலமாக ஆச்சாரியனால முதல்ல திருமந்திரத்தை காதில் சொல்லும்போது அந்த ஸ்வரூப ஞானம் நமக்கு கிடைக்கிறது. அந்த ஸ்வரூப ஞானத்தை எப்போ ஒருத்தனுக்கு கிடைக்கிறதோ அப்பதான் அவன் பிறக்கிறான். எம்பெருமானுடைய திருவடிகளை மோட்சோபாயமாக பற்றும் போது ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்போ அந்த துவயம் சொல்லும்போது அதில் வளர்றான், வளர்ச்சி பெறுகிறான் இந்த ஜீவாத்மா. அப்படி வளர்ச்சி பெருந்தவன் இந்த உடலின் வளர்ச்சியை மாதிரி இல்லை, இது ஆத்மானுடைய வளர்ச்சி. இப்படி பிரபத்திய சரணாகதியை பண்ணவனுக்கு அந்த பிரபத்தியின் பலனாக என்ன கிடைக்கிறதுனா கைங்கரியம் கிடைக்கிறது. அந்த கைங்கரியத்தை பார்த்து பகவான் நமக்கு மோட்சம் கொடுப்பான். நமக்கு இந்த ஜீவாத்மா ஸ்ரீமதே நாராயணாய நமக அப்படின்ற துவயத்தினுடைய உத்தர காண்டத்தினால இந்த கைங்கரிய நிஷ்டை அவனுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. ரொம்ப முக்கியமா சப்தாதி விஷயங்களில் இருக்கும் ஊற்றத்தை இல்லை. இது இந்த விஷயத்துல சொல்லும்போது நம்மளுடைய பூர்வாச்சாரியர்களுடைய ஒரு விஷயத்தை கவனிப்போம். நஞ்சீயர் அவர் துறவரமாக போன்றார். துறவரம் போன்ற நஞ்சியருக்கு ஒரு சிறிய சந்தேகம், நம்ம துறவியாச்சே நமக்கு மோட்ச சித்திக்குமா அப்படின்னு. அனந்தாழ்வான் இதை கேட்டுட்டு சொல்றார், நஞ்சியரே, திருமந்திரத்துல பிறந்து துவயத்திலே வளர்ந்து துவய நிஷ்டகராக இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறியா, அதனால துறவத்தினால நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கு மோட்சம் வந்து துறவரத்துக்கு போனால் மோட்சம் கிடைக்குன்றது இல்லை, அது கிடைக்காது. ஆனால் நீர் உங்களுடைய ஆச்சாரியன் பராசர பட்டர் இருக்கார், அவர் உங்களுக்கு உபதேசிச்சிருக்கார் திருமந்திரம், அப்போ நீங்கள் பிறந்தீங்க. துவயத்தினுடைய பூர்வ கண்டத்தினால முதல் அடியினால வளர்ந்தீங்க. துவயத்தினுடைய உத்தரகண்டம் ரெண்டாவது பார்ட், செகண்ட் சென்டென்ஸ், அதனால அந்த கைங்கரிய பிராப்தி உங்களுக்கு கிடைச்சிது. அதனால அந்த ஊற்றத்தை உண்டாக்கி கொண்டிரும் அப்படின்னு அனந்தாழ்வான் நஞ்சியருக்கு சொல்றார். பட்டர்னுடைய திருவருள்னால, உங்க ஆச்சாரியனுடைய திருவருள்னால மோட்ச பிராப்திக்கு ஒரு குறைவும் உண்டாகாது அப்படின்னு அனந்தாழ்வான் நஞ்சியருக்கு சொல்றதா ஒரு வாக்கு. இங்க நினைச்சுக்கணும் அதை. துவயத்தினுடைய பூர்வபாகம், துவயம் ரெண்டு இல்லையா, அதை பகவானை தஞ்சமடையணும், சரணாகதி பண்ணணும். அப்படி பகவானை உபாயமாக கொள்ளும்போது மற்ற மோட்ச உபாயங்களான கர்மம், ஞானம், பக்தி அப்படின்னு அந்த அவங்களை விட்டுடணும். அதுதான் சர்வதர்மான் பரிச்ச மாமேகம் சரணம் பிரஜ அப்படின்னு முதல் ரெண்டு அடியில சர்ம ஸ்லோகத்தை சொல்றது. துவயத்தினுடைய உத்தர வாக்கியத்தை சொல்லி பிரபத்தியின் பலனாக பரமபத கைங்கரியத்தை பிரார்த்திக்கிறதுனால அந்த கைங்கரியம் இந்த ஜீவாத்மா செய்த பாவங்கள் அனைத்தும் தொலையக்கூடியது. அந்த பாவங்களை நாசத்தை உண்டு பண்ணுவதற்காக அகந்த்வா சர்வ பாபேப்யோ மோக்ஷைஷாமி அப்படின்னு பகவான் சொல்றார். கண்ணபிரான் அந்த ஜீவாத்மானுடைய தான் நம்ம செய்யணும் அந்த பாவத்தை, அந்த போக்கனா பகவான் போக்கிறார். அதையும் பகவானே செய்கிறார். அதனால இந்த சர்ம ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது எப்படி சொல்லணும் அப்படின்னு பிள்ளலோகாச்சாரியார் சொல்றார் முமுட்சுப்படியில.
திருமந்திரத்தினுடைய சீர்மைக்கு போரும்படி பிரேமத்தோட பேணி அனுசிக்க வேணும் அப்படின்றார் அவர். திருமந்திரத்துக்கு பெருமைக்கு தக்கபடி ஆசையோட பண்ணணும். மந்திர ஆசை வேணும். இன்னொருத்தருடைய காதல விழாமல் ரகசியமாக அனுசந்தானம் பண்ணணும். இதனுடைய கருத்து திருமந்திரத்துக்கு கூறியது அந்த ரெண்டுத்துக்கும் பொருந்தும், மற்ற ரகசியங்களுக்கும் பொருந்தும். எம்பெருமான் வயலாலி மணவாளன் மூல மந்திரமான பெரிய திருமந்திரத்தை வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு சொல்றார் வலது காதுல, நாச்சியார் கோவில்ல பார்க்கலாம், குரு பரம்பரையில் இது இருக்கு. பெரிய நம்பி அதே மாதிரி ஆளவந்தார் திருவடிகளை மனசுல வந்து ஸ்மரிச்சுண்டு மந்திர ரத்தமான இந்த துவயத்தை வந்து இளையாழ்வாருக்கு சொல்றார். வலது செவியில துவயத்தை சொல்றார். சரம ஸ்லோகத்தை கேட்டது திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட பின்னாடி அதுக்கு அர்த்தத்தை திருக்கோஷ்டியூர் நம்பி எம்பெருமானானுடைய கையை பிடிச்சிக்கிறார். ஏகாந்தமாக போறார். மேல் மேல் தளத்துக்கு போறார். அவர் அகத்தினுடைய மேல் தளத்துக்கு போய் அங்கே உட்காந்துண்டு கீழ்கதவையெல்லாம் சாத்திடுறார். சாத்திட்டு எல்லாருக்கும் யாருக்குமே சொல்லாதபடி அவரை வந்து எம்பெருமானார் தன்னுடைய திருவடிகளை வந்து தொடுவித்து என்னுடைய திருவடிகளை பற்றும் அப்படின்னு சொல்லமுன்னு எம்பெருமானார் வந்து திருகோஷ்டியனுடைய நம்பியினுடைய திருவடிகளை பற்றுகிறார். சூளுறவு சொல்கிறார். அப்போ என்ன சூளுறவு அப்படின்னா இது யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு இந்த பரமரகசியமான சர்ம ஸ்லோகத்தை திருக்கோஷ்டியூர் நம்பி எம்பெருமானாருக்கு சொல்றார் அப்படின்னு குரு பரம்பரால இருக்கும். இப்படி மந்திரங்களை அனுஷ்டிக்கும் போது முதல்ல மந்திரத்து மேலே ஒரு ஆசை வேணும், பிரேமம் இருக்கணும். அது பிரேமம் அது மாத்திரம் போராது. மந்திர பிரதிபாத்தியன் யாரு? எம்பெருமான். அவர் மேலேயும் பக்தி இருக்கணும். மந்திரோபதேசம் செய்த ஆச்சாரியன் யாரு? அவரையும் நினச்சிக்கணும். மூணு பேரையும் நினச்சிக்கணும். மந்திரத்தினுடைய பிரேமம், அப்புறம் மந்திரா பிரதிபாத்தியன் யாரு? பகவான். சொன்னது யாரு? ஆச்சாரியன். இந்த மூணுத்தையும் மனசுல வச்சுண்டு அனுசந்தானம் பண்ணணும். அப்படி பண்ணா அந்த மந்திரத்துக்கு பலன் கண்டிப்பாக தரும். மந்திரத்திலும் மந்திரத்துக்குள்ளீட்டான வஸ்துவிலும் மந்திர பிரதானனான ஆச்சாரியன் பக்கலிலும் பிரேமம் கணக்க உண்டானால் காரியமாவது அப்படின்னு முமுட்சுப்படியில் சொல்லியிருக்கு. பிள்ளைலோகாச்சாரியர் சொல்றார், மந்தாரம் திராயதே இது மந்திரஹ அப்படின்னு. இது அனுசிந்தவர்களுக்கு வந்து எல்லா தடையும் போயிடும். அவர் நம்மளை காப்பாற்றும் ரக்ஷன் அது. இந்த ரகசியத்தை, இந்த ஸ்ரீவசன பூஷணம், ஆச்சாரிய ஹிருதயம், இதெல்லாம் கூட இதனுடைய அர்த்தத்தை தான் சொல்றது. ஆனால் அதுக்கும் ரகசியம்தான் பேரு. இந்த அப்படிப்பட்ட இந்த ரகசியத்தை ஆச்சாரியனானவன் சிஷ்யர்களுடைய வலது திருக்காதல விழும்படி அசலார்கள் அறியாதபடி உபதேசிக்கணும். அவற்றை நம்ம அனுசந்தானம் பண்ணும்போதும் மந்திரத்துக்கு மேலே இருக்க பிரேமை முதல்ல சொன்ன மாதிரி மந்திரா பிரதிபாத்திய தேவதை பகவான், மந்திரோபோ தேஷ்டன் யாரு, தேஷ்டாவான ஆச்சாரியன், இந்த மூணு பேரையும் மனசுல நினைச்சுட்டு அனுசந்தானம் பண்ணா மோட்ச பிராப்தி உறுதி. ராமானுஜ சம்பந்தத்தினால எம்பெருமானார் சம்பந்தத்தினால அனைவருக்கும் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு ஸ்ரீவைஷ்ணவருடைய அசையாத நம்பிக்கை.